Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 10வது மாதமான தை மாதத்துடைய 11ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை தை மாதத்துடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி வெள்ளிக்கிழமைங்கிறது சாதாரணமாகவே ஒவ்வொரு வாரமும் மங்களகரமான நாளாக சொல்லப்படும். மற்ற எல்லா நாட்களை விட வெள்ளிக்கிழமை வந்தாலே பெண்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமையில் வீடு வாசல்லாம் சுத்தப்படுத்தி, பூஜரையை சுத்தப்படுத்தி, பூஜரையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யப்படும். இந்த வழக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கிடையாது, காலங்காலமாகவே இருந்துகிட்ருக்கு. அதில் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் நிறைந்த வெள்ளிக்கிழமை என்று சொல்லப்படும். அதில் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி தான். ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு அப்புறமா தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப விசேஷமான வெள்ளிக்கிழமையாக சொல்லப்படும். தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் ரொம்ப சிறப்பு வழிபாடுகள்லாம் வந்து எல்லா அம்மன் கோவில்கள்லையுமே செய்யப்படும். பர்டிகுலராக ஒவ்வொரு வீடுகள்லையுமே தை வெள்ளிக்கிழமையில் சில வழிபாடுகள் வந்து செய்யணும் என்று சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அதில் என்ன வழிபாடு செய்யணுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி தை வெள்ளியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நாம் செய்யக்கூடிய உணவுகளில் சில விதிமுறைகளானது விதிக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி வெள்ளிக்கிழமையில் சில உணவுகள் கட்டாயம் சமைக்கணும், சில உணவுகள் தவிர்க்கணும் என்று சொல்லப்படும். அது வந்து மற்ற வெள்ளிக்கிழமையில் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் நாளைய வெள்ளிக்கிழமை ஸ்கிப் பண்ணக்கூடாது. நாளைய வெள்ளிக்கிழமை தையில் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதனால் தை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நாம் வந்து நிறைய சாஸ்திர சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். உணவுகள் வந்து நம்ம சாதாரணமாக டேஸ்ட்டுக்கு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே உடலுக்கு நமக்கு ஆரோக்கியத்துக்கு மெயினாக உணவுகள் எடுத்துக்கிறது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுக்கு ஏற்ப எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளோட கால சூழ்நிலைக்கேற்ப உடலுக்கும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா தேவையான சக்தியும் கிடைத்து நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் உணவு விஷயத்தில் மட்டும் கரெக்டாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுக்கேற்ப செயல்படுங்க. அதனால தான் இப்போலாம் நான் நிறைய வந்து நம்ம சேனலில் வந்து என்னென்ன சமைக்கணும், எப்படியெல்லாம் சமைக்கணும், என்ன மாதிரி உணவு மெயினாக ஒரு சில நாளில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதை ஷேர் பண்ணுறத நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாவே கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே உடலில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதை நீங்களே வந்து உணர்வீங்க.
சரி, இப்போ இந்த தை வெள்ளியில் என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இது ஒரு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையினுடைய பெயரில் நீங்கள் செய்யணும். அப்போ தான் வந்து பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலிக்காது. அதனால் நம்பிக்கை வைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யுங்க. நாளை நாள் என்ன மாதிரி பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரில் கூட சில விதிமுறைகள் இருக்குது. அதனால் என்ன விதிமுறை அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. இப்படி நடந்துக்கும் போது பணவசியம் தனவசியம்லாம் நமக்கு ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கிறதுனால வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபங்கள் வந்து நிறைந்து இருக்கும். சுபத்துக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. ஸோ நாளைய தை வெள்ளியில் இரவு செய்ய வேண்டிய மகாலட்சுமி வழிபாடு இந்த வழிபாடு. மகாலட்சுமி வழிபாடோடு இந்த நெய்வேத்தியம் ரொம்ப முக்கியம். இது நெய்வேத்தியம்னு சொல்கிறத விட இது நமக்கு ஒரு பிரசாதம், வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். இந்த வரப்பிரசாதத்தை சாப்பிட்டு அனைவரும் தையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஹெல்த்தியாக இருக்க பாருங்கள். சரி வாங்க, அப்படி என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலுமே இன்றைய சூழ்நிலையில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய கஷ்டமே வந்து பண கஷ்டம்தான். பண கஷ்டத்திலிருந்து ஒரு சில வாரங்களில் விடுபட்டு ஒரு சில வாரங்கள்லேயே செல்வ செழிப்பில் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்பவர்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்யுங்க. இந்த வழிபாட்டை செய்யும்போது உங்களுக்கு ஒவ்வொரு வாரத்திற்கும் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தில் வித்தியாசத்தை கண்கூடாக நீங்கள் காண முடியும். இந்த மகாலட்சுமி வழிபாட்டை உங்களுடைய வீட்டில் எப்படி செய்வது அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. இந்த வழிபாட்டை நாளைய வெள்ளிக்கிழமை இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் செய்ய வேண்டும். ஏன்னா இது வந்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய மாலை நேர சுக்கிரஹோரை. அதனால் இந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்தால் தான் முழு பலனை நீங்கள் பெற முடியும். அதனால் இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டையும் பிரசாதத்தையும் செய்திடுங்க. ஆக்சுவலி வழக்கம் போல் பூஜை அறையெல்லாம் வந்து பூஜைக்கு தயார் செய்து கொள்ளுங்க. காமாட்சி அம்மன் விளக்கில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி திரி போட்டு தீபத்தையும் வந்து ஏற்றி வைத்திருங்க. அப்புறம் மகாலட்சுமிக்கு வெள்ளை நிற நெய்வேத்தியம் நாளை நாள் நாம் செய்ய வேண்டும். அதனால் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாலில் வந்து பாயாசம் செய்யலாம். இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்த தேங்காய் பாலை ரெடி பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கற்கண்டு போட்டு கற்கண்டு சாதம் செய்யலாம். இந்த மூணில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செய்ய வேண்டும்.
ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செய்து அதை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி கிண்ணத்தில் வந்து வைக்கலாம். வெள்ளி கிண்ணம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க சில்வர் கிண்ணத்துலையோ இல்லை வாழை இலையில கூட நீங்கள் செய்த நெய்வேத்தியத்தை வைக்கலாம். வைத்ததுக்கு பின்னாடி இன்னொரு ஒரு வெள்ளி கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் தேன் வந்து வைக்கணும். அந்த ஒரு ஸ்பூன் தேன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எந்த தேன் வேணாலும் வைக்கலாம். வீட்டில் இருக்கிறதும் வைக்கலாம், கடையில் வாங்கியும் வைக்கலாம். வெள்ளி கிண்ணம் இல்லை அப்படிங்கிறவங்க சாதா கிண்ணத்துலேயே ஒரு ஸ்பூன் தேன் வந்து பிரசாதமாக வைக்கணும். நான் சொன்ன இந்த ரெண்டு பிரசாதம் கண்டிப்பாக வந்து வைக்கணும். ஒன்று பாலில் செய்த பாயாசம், இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்த தேங்காய் பால், கற்கண்டு சாதம், இது மூணில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வைக்கணும். அப்புறம் இன்னொன்றில் வெள்ளி கிண்ணம் இல்லை சாதா கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் தேன் வந்து வைக்கணும். இதை ரெண்டையும் முக்கியமாக வைக்கணும். இதை வைத்து தான் வழிபாடு வந்து தொடங்கணும். இந்த வழிபாட்டில் மிக முக்கியமானது அடுத்தது என்னன்னா நாம் படிக்க வேண்டிய பாடல். அது என்னன்னா மகாலட்சுமி அஷ்டகத்தை வந்து படிக்கணும். இது உங்களுடைய வாயால் படிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் 2 முறை இந்த பாடலை காதில் கேட்டுக்கொண்டா இந்த பாடலை படிக்கிறது சுலபமாக உச்சரிக்க முடியும். அதனால் கேட்டுட்டு கூட நீங்கள் பாருங்கள். அஷ்டலட்சுமிக்கு உண்டான 8 பாடல்களை கொண்டது. இது கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் வாய்களால் பாடணும். அப்புறம் அகத்திய மகரிஷியால் வழங்கப்பட்ட மகாலட்சுமி அஷ்டகத்திற்கு அத்தனை சக்தி இருக்குது. அதனால தான் இதை நீங்கள் பண்ணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் அழுத்தமாக சொல்கிறேன். அப்புறம் இந்திரன் தன் அகந்தையால் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இழந்து நின்றபோது இந்த பாடலை படித்ததன் மூலமாக இந்திரனுக்கு இழந்த செல்வங்கள் எல்லாம் மீண்டும் கிடைக்கப்பெற்றது என்று சொல்லப்படுது. அதனால தான் நாமளும் நம்பி இந்த மகாலட்சுமி அஷ்டகத்தை படிங்கிறத சொல்கிறேன். மகாலட்சுமி வணங்கி வழிபாடு செய்யுங்க என்பதை சொல்கிறேன். நமக்கும் செல்வ வளமானது பெருகும். மகாலட்சுமி அஷ்டகம் வந்து ஃபோனில் கூட இருக்குது, பார்த்து நோட் பண்ணி கூட நீங்கள் வந்து சொல்லுங்கள், ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி அஷ்டகம்லாம் சொல்லி முடித்ததுக்கு பின்னாடி கற்பூர ஆராதனை காமிங்க. கற்பூர ஆராதனை காமிச்சு பூஜையை வந்து முடித்திருங்க. அப்புறம் பூஜையை முடித்ததுக்கு பின்னாடி பூஜையில் இருக்கக்கூடிய பிரசாதங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் சாப்பிட கொடுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யும்போது அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இந்திரனுக்கு இணையான செல்வ வளத்தை பெறுவதற்கு ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வரும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த சிம்பிள் பரிகாரம் நம்ம வாழ்க்கையை மாற்றும். நாளை நாள் இதுக்காக நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு அவசியமும் கிடையாது. விரதம் இல்லாமல் இந்த பரிகாரம் மட்டும் செய்தாவே போதும். இல்லை எங்களுக்கு வேலையிலேருந்து வரத்துக்கே வந்து டைம் ஆயிரும், அதனால் எங்களால் அந்த டைமில் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பிரசாதத்தை மட்டும் செய்து நீங்கள் எந்த நேரத்தில் வந்தாலும் நீங்கள் மகாலட்சுமிக்கு வச்சுட்டு அதை சாப்பிடுங்க.
அது பண்ணால் கூட போதும். ஆனால் இதை மட்டும் பண்ணாமல் இருக்கக்கூடாது. இதை நீங்கள் பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இதை செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.